நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். இன்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழக உட்பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் சூறைக்காற்றுடனான பலத்த இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை என்பது பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் மிக மிக பிரகாசமாக இருக்கிறது. இது நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். நேற்றைய தினமும் மழையானது தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலும் பதிவாகி இருக்கிறது. ஆனால் ஒரு மேசிவான ரெயின்ஃபால் டேட்டாவை நம்மளால் பார்க்க முடியல. ஆனால் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை பதிவாகக்கூடிய அந்த பகுதிகளின் எண்ணிக்கையும் கூடுதலாக இருக்கும். அதே போல் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளும் சற்று அதிகமாக இருப்பதற்கான அமைப்பு என்பது உண்டு. இப்போ எப்படி நாளைக்கு நான் வந்து மழை அளவுகளை பகிரும்பொழுது உங்களுக்கே தெரியும் அந்த கம்பேரிசன், இன்றைய மழை அளவுகள் மற்றும் நாளைய மழை அளவுகளில். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். நேற்றைய தினம் மழை பதிவாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்களே, எந்தெந்த பகுதிகளில் பதிவாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி மேலோட்டமாக நம்ம பார்த்தோம்னா திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளில் மழை பதிவாகி இருக்குது, விழுப்புரம் மாவட்ட பகுதிகளில் மழை வந்து பதிவாகி இருக்குது. அதே போல் கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், சேலம், கிருஷ்ணகிரி, ஈரோடு, இவை தவிர்த்து திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில், அதே போல் பெரம்பலூர் மாவட்டத்தில், திண்டுக்கல் மாவட்டத்தில், மதுரை மாவட்டத்தில், சிவகங்கை மாவட்டத்தில், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழை பதிவாகி இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. நாகை மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லன்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக உட்பகுதிகளின் சில இடங்களில் பலத்த இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புகளும் அமைப்புகளும் மிக கூடுதலாக இருக்கிறது என்பதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். எந்தெந்த பகுதிகளுங்கிறத பார்க்கலாம். அது மட்டுமல்லாது காக்கிநாடா அருகில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திலிருந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்குள்ளாக ஒரு புதிய சுழற்சியானது உருவாக இருக்கிறது. அது வந்து சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு ஒரு பெட்டரான கண்டிஷன்ஸை உருவாக்கி கொடுக்கும். எப்படி இருந்தாலும் செப்டம்பர் மாதத்தில் இயல்புக்கும் கூடுதலான ஒரு மழையை தான் நம்ம தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் எதிர்பார்க்கிறோம். அதற்கான அமைப்பு தான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கிட்டத்தட்ட ஒன்பதாவது நாளில் இருக்கோம். நாளைக்கு வந்து பத்தாவது நாள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் இருக்குது. அந்த இருபது நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தில் சிறப்பான மழை பதிவாகுங்கிறதுல வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. இடையே இடையே பார்த்தீங்கன்னாக்கா அது கனமழையாகவும் இருக்கும். இந்த சுழற்சிகள் மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது அது வடகோடி தமிழகத்திற்கு அதிகமான பெனிஃபிட்டை வந்து கொடுக்கும். சரி, இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எந்தெந்த பகுதிகளில் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம்? தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் மழை பதிவாக வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ராஜபாளையத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்கள், மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகள், ரண்டைக்குளம் மாதிரியான பகுதிகள், மேகமலை மாதிரியான இடங்களில் கூட நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். தேனி மாவட்ட பகுதி அது. அதே போல் ஸ்ரீவில்லிபுத்தூர், வத்திராயிருப்பு சுற்று வட்டார பகுதிகள் அங்கெல்லாம் கூட மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. சிவகாசி மற்றும் விருதுநகர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், அதே போல் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா விருதுநகர் மாவட்டத்தில் அதனுடைய மேற்கு பகுதிகளில் நிச்சயமாக மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிறத இங்கே நான் உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்ட பகுதிகள், தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய வடமேற்கு பகுதிகள்னு சொல்லலாம். ஸோ அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இடங்கள் எல்லாம் மழையானது பதிவாகலாம். தேனி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. திண்டுக்கல் மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளிலும் அங்கங்கே மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். மதுரை மாவட்ட மேற்கு பகுதிகளில் நம்ம சொல்லும் போது வாடிப்பட்டி மற்றும் அதற்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழையானது பதிவாக கூடும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில். சரி, மதுரை மாநகருக்கு மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஒரு hit or miss rain possibility இருக்குது. இடியுடன் கூடிய மழையாக அது இருக்கும். மதுரை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் திடீர்னு சில இடங்களில் இடியுடன் வலுவான வெப்பச்சலன மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. தயாராக இருங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்கிறோம். இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ். மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன், வானிலை என்பது ஒரு தொடர்ச்சி, அது தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதை நம்ம தொடர்ந்து ஃபாலோ செய்து கொண்டே இருக்கணும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ரியல் டைம்லேயே ட்ராக் பண்ணுறோம். அதே சமயத்தில் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரெயின்ஃபால் பாசிபிலிட்டியை நம்ம வந்து சொல்கிறோம். லாங் ரேஞ்சிலேயே நம்ம வந்து ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து முன் வைக்கிறோம். ஸோ இதில் அக்யூரசி எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ நெருங்குறோமோ அந்த அளவுக்கு அக்யூரசி வந்து இருக்கும். அதனால தான் நிகழ்நேர தகவல்களில் ரொம்ப அக்யூரஸியை நம்மளால் வந்து சொல்ல முடியும். ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தைந்து சதவீத அக்யூரஸியை நிகழ்நேர தகவல்களில் நம்மளால் எட்ட முடியும். சில நேரங்களில் நூறு சதவீத அக்யூரஸியை நம்மளால் வந்து எட்ட முடியும். ஆனால் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த ரெயின்ஃபால் பாசிபிலிட்டிஸில் செவன்ட்டி பர்சன்டேஜ் அக்யூரஸியை நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். எயிட்டி பர்சன்டேஜ் கூட நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். பட் நீங்கள் லாங் ரேஞ்சில் நம்ம கணிப்புகளை முன்வைக்கிறோம் இல்லையா, அதிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா fifty fifty, thirty seventy, twenty eighty இப்படி தான் நம்ம வரணும். ஃபிஃப்டிக்கு கீழே தான், fifty and fifty and below fifty அந்த மாதிரி தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். சரி, இப்போ இந்த விஷயத்துக்கு வரும். இப்போ மதுரை மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்குது, மதுரை மாநகரிலும் மழை வாய்ப்பு இருக்குது. மழை பதிவானால் நீங்கள் வந்து மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக் கொள்ளுங்கள். மதுரை திருபுவனம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், முக்குளம் சுற்று வட்டார பகுதிகளில், வரிச்சியூர் மேலூர் சுற்று வட்டார பகுதிகளில், சிவகங்கை ஆலவாக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில், சிங்கம்புணரி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில், புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி சுற்று வட்டார பகுதிகளில், நத்தம் பொன்னமராவதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த திருச்சி மாவட்டத்தின் தெற்கு பகுதியின் பல்வேறு இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். ஸோ திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் திருச்சி மாவட்ட தெற்கு பகுதிகள் மற்றும் சிவகங்கை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. அதே போல் திருச்சி மாவட்ட தெற்கு பகுதியான மணப்பாறை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில், திருச்சிராப்பள்ளி மாநகரில் மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஒரு hit or miss rain possibility தான். மழை பதிவானுச்சுன்னா மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டம் திருச்சிராப்பள்ளி மாதிரியான பகுதிகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ திருச்சி துறையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், திருச்சி முசிறி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், தில்லாம்பற்றி மற்றும் தோகைமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஆலந்தூர், மணப்பாறை, சூரியூர், இழுப்பூர், அதே போல் துவரங்குறிச்சி, கீரனூர் மற்றும் நம்ம திருச்சிராப்பள்ளி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கரூர் மாவட்டத்தின் சில இடங்களில், நம்ம தோகை மலை மாதிரியான பகுதிகளெல்லாம் நம்ம வந்து மென்ஷன் பண்ணோம்னா கரூர் மாவட்ட பகுதி தான். ஸோ கரூர் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்கிறது சில இடங்களில். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். ஈரோடு மாநகருக்கு கூட ஒரு hit or miss rain possibility இருக்குது. பட் மதுரை, திருச்சி பகுதிகளுடன் ஒப்பிடுகையில் அந்த ரெயின்ஃபால் பாசிபிலிட்டிஸை நம்ம ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது அதிக பர்சன்டேஜில் முன்வைக்க முடியாது. But there is a possibility அப்படிங்கிறத தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம தருமபுரி மாவட்ட பகுதிகள், சேலம் மாவட்டத்தினுடைய சில இடங்கள், நாமக்கல் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். கர்நாடக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மேட்டூர் அணைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. மேட்டூர், மேச்சேரி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகுங்கிறது நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஸோ பார்க்கலாம் ரியல் டைமில். அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம விழுப்புரம் மாவட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், அரியலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்கள் எல்லாமே வந்து பலனடையும். சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலே மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷனை நம்ம முன்வைக்கிறோம். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து கேட்டிருந்தாங்க கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் கூட கங்கவல்லியில் மழை இப்போ பதிவாகும், நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க ஒரு முறை சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளில், பட் வந்து பதிவாகலை அப்படிங்கிற மாதிரி வருத்தத்தை தெரிவிச்சிருந்தீங்க. இன்றைக்கி ஒரு பாசிபிலிட்டி இருக்குது, ஒர்க் அவுட் ஆகுதாங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். பட் கண்டிஷன் ஃபேவரபுளாக இருக்குது, அதுதான் முக்கியம். இப்போ நான் ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து இப்போ விண்ட் டைரக்ஷன்லாம் அப்படி இருக்குது, இப்படியெல்லாம் ஈரப்பதம் இருக்க போகுது, ஸோ இந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது இந்த காலகட்டத்தில். ஸோ அதனால் ஒரு பாசிபிலிட்டி இருக்குதுன்னு சொல்கிறேன். பட் அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும் அந்த நிலவரம், வெப்பநிலை எப்படி இருக்குது, விட்டு மண்டையை பொளந்தது, அதாவது அந்த அளவுக்கு நல்ல உக்கிரமான வெயில் இருந்தாலே மழைக்கான வாய்ப்புகளும் ஈவினிங்கில் உருவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். வெயிலும் அதிகமாக இருக்கும், அதே சமயத்தில் கொஞ்சம் நேரத்தில் ஒரு புழுக்கமான ஒரு நிலை வந்து வரும். திடீர்னு வானம் வந்து மூடி மூடி திறக்கும் இந்த கடல் காற்று வருகைக்கு பிறகு. இப்போ சென்னையிலலாம் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால தான் சென்னைக்கான மழை வாய்ப்புகளை நம்ம முன்னிறுத்துறோம். இன்றைக்கும் வந்து மழைக்கான வாய்ப்பு என்பது சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு இருக்கும். அங்குமிங்குமாக மழை வந்து பதிவாகும். It depend subjective. இன்னும் கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளான நிலையெல்லாம் வந்து எட்டும் அந்த பகுதிகளுக்கு, வடகோடி தமிழகத்திற்கு. பட் அப்புறம் நம்ம உட்பகுதிகளுக்கு வந்துடும். ஸோ துறையூரை நம்ம ஏற்கனவே மென்ஷன் பண்ணிட்டோம். துறையூர், பெரம்பலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், ஆத்தூர், சின்ன சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், திருக்கோயிலூர், திருவண்ணாமலை, உளுந்தூர்பேட்டை, பெண்ணாடம், ஸோ கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகள் ஜவ்வாது மலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. விழுப்புரம், திருவண்ணாமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், செஞ்சி, சேத்பட்டு சுற்றுவட்டார பகுதிகள், அதே போல் போலூர், ஊத்தங்கரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பல இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். மேல்பட்டு, குன்னத்தூர், செங்கம், கம்புக்குடி, கடலடி. இந்த கடலடி வந்து ராமநாதபுரம் மாவட்ட கடலடி கிடையாது, நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு பகுதி. சாத்தனூர், தனிப்பாடி சுற்றுவட்டார பகுதிகள், கோட்டப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகக்கூடும். ஆரணி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு தான் நம்ம கேடிசி பெல்ட்டுக்கு வரும்.
ஸோ ஃபஸ்ட்டு இந்த இடங்கள்லாம் வந்து மழை பதிவாகுதா அப்படிங்கிறத பார்ப்போம். உட்பகுதிகளில் திருவண்ணாமலை மாவட்டம்லாம் பெனிஃபிட் அடைஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஹையர் லாட்டிடியூடில் ஃபார்மேஷன் வந்து இருக்கும். ஜவ்வாது ஹில்ஸில் ஸோ அங்கே வந்து ஃபார்மேஷன் இருக்கும்போது வேலூர் மாவட்ட பகுதிகள், ராணிப்பேட்டை மாவட்ட பகுதி, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை மாநகர் மற்றும் அடைய புறநகர் பகுதிகள், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள், ஸோ அங்கேயும் வந்து மழை பதிவாகலாம். அதே போல் தான் நம்ம ஏற்கனவே சொன்னது தான், நம்ம கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே இருக்கும்போதும் இது வந்து தென்மேற்கு பருவமழை காலகட்டம் தான். அதனால் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். பட் நெக்ஸ்ட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அப்கமிங் சர்க்குலேஷன், அது எந்த அளவுக்கு பெனிஃபிட் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ நாளைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட வடகோடி தமிழகத்திற்கு மழை வாய்ப்புகள் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் வடகோடி தமிழகத்திற்கு மழை இல்லாத நாட்கள் ஒன்று இரண்டு நாட்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும் அடுத்த ஒரு எட்டு முதல் பத்து நாட்களுக்கு. ஸோ அதனால் எப்பப்பெல்லாம் மழை கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நம்ம வந்து சந்தோஷமாக அதை வரவேற்றுக்கொள்ள வேண்டியதுதான். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை நம்ம எடுத்து பார்த்தோம்னா மதுரை மாவட்டத்தில் ஏழுமலையில் அறுபத்தைந்து மில்லிமீட்டர், மூங்கில் துறைப்பட்டில் ஐம்பத்தேழு மில்லிமீட்டர், சிங்கம்புணரி சிவகங்கை மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், நத்தம் திண்டுக்கல் மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், பெரம்பலூர் பெரம்பலூர் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், சூரப்பட்டு விழுப்புரம் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், கலசப்பாக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், திருப்பூண்டி நாகப்பட்டினம் மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், இலுப்பூர் புதுக்கோட்டை மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், தானியமங்கலம் மதுரை மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், கவுந்தப்பாடி ஈரோடு மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். இவை போக மணலூர்பேட்டை, காளையநல்லூர், சாத்தியார், தண்டராம்பட்டு, கேதர், ஜம்புக்குட்டப்பட்டி, கயத்தாறு, சூளாங்குறிச்சி, முகையூர், சிவகங்கை என பல இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. நீங்கள் மகிழ்ச்சியோடு இருந்தால் எனக்கும் மகிழ்ச்சி தான். கொடைக்கானல் படகு குழாமில் கூட இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. சரி, இது மழை அளவுகள். இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கருத்துக்களுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கி கொண்டு இந்த காணொலியை நான் வந்து நிறைவு பண்ணிக்கிறேன். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா கடந்த காணொலியில் ஒரு பத்து கமெண்ட் இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அதில் முதல் comment, Aravind S sir, this year north east monsoon will get good rain in Chennai side. We want rain sir, please tell me sir. This year good spell sir for Chennai side. For this year drought will come sir. Drought வராது, மழை வந்து பதிவாகும், மழையை எதிர்கொள்ள தயாராகுங்க. சங்கர், தருமபுரி மாவட்டம் சகோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இடையே இடையே மழை வாய்ப்பு வந்து இருக்குது. இன்றைக்குமே அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சில இடங்களில் மழை வந்து தருமபுரி மாவட்டத்திலும் பதிவாகலாம். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, ஸ்ரீலங்கா பட்டிகோலா தேங்க்ஸ்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இலங்கையிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் கனமழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் கண்டிஷன்ஸ் இன்னும் ஃபேவரபுள் ஆகிட்டே இருக்கும். சரவணகுமார், தூத்துக்குடியில் நார்த் ஈஸ்ட் மான்சூன் மழை பெய்யுமா இல்லை ஆறு மழை பெய்யாமல் சுத்தமாக காய விட்டுடுமா சொல்லுங்கள் சார். காய விடாது, அந்த நம்பிக்கையோடு நீங்கள் வந்து காத்துருங்க. அதுதான் நான் வந்து சொல்கிறது. இயற்கை வந்து மாற்றங்களுக்கு உட்பட்டது, அது மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் நம்ம நம்பிக்கை வந்து மாறக்கூடாது இல்லையா? அது மட்டும் இல்லாமல் யாரும் எதிர்பார்க்காத எதிர்பாராத நேரத்தில் சில சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. நீங்கள் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நினச்சி பார்த்துருப்பீங்களா, ஒரு வரலாறு காணாத மழை காயல்பட்டினத்தில் ரெக்கார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி. அதற்கு முந்தைய கணிப்புகளில் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி வெதர் மாடல்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தென் மாவட்டத்தில் சுத்தமாக மழையே இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் காட்டியிருக்கோம். ஆனால் நடந்தது என்ன, ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்துருவோம் இயற்கை. ஸோ அதனால் கொஞ்சம் பொறுத்து நிதானமாக அதை கண்காணிக்கிறது நல்லது. மழை பதிவாகுங்கிறது தான் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் நல்ல மழை பொழிவு இருக்கும். ஆனந்தனியன் வணக்கம் சொல்லியிருக்காரு, வணக்கம் உங்களுக்கும். அதுக்கப்புறம் சிவபிரகதி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணா கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சிக்கும் வெள்ளியணைக்கும் இடையே மழை எப்போது துவங்கும்னு கேட்டிருக்காரு. இது துவங்குறது இருக்குல்ல ப்ரோ. இப்போ என்ன ஒரு சிக்கல்னா, இப்போ தென்மேற்கு பருவமழை அது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு தொடங்குது, அதை நம்மளால் வந்து சொல்ல முடியும். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நம்ம வடகடலோர மாவட்டங்களுக்கு, கடலோர பகுதிகளுக்கு, தமிழக கடலோர பகுதிகளுக்கு வடகிழக்கு பருவமழை கை கொடுக்கும். அந்த சீசன் வந்ததுனாக்கா அந்த கடலோர பகுதிகளில் அவ்வப்பொழுது கிழக்கு திசை காற்று ஊடுருவல் காரணமாக மழை பதிவாகும் அப்படிங்கிறத நம்மளால் சொல்ல முடியும். பட் அந்த உட்பகுதிகளை பொறுத்த வரைக்கும் மேற்கு திசை காற்று வீக்கன் ஆகிறது, வடகிழக்கு திசை காற்று கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆகிறது, இந்த இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கண்டிஷன்ஸ் அதுதான் செப்டம்பர் மாதம் நம்ம சொல்கிறது. அப்படி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் மத்திக்கு பிறகே பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்திற்கெல்லாம் ஃபேவரபுளான கண்டிஷன்ஸ் நிலவக்கூடிய நாட்கள் தான். அது எப்போ ஸ்டார்ட் ஆகுங்கிறத நம்ம ஒரு இன்ஸ்டன்ட்டில் சொல்ல முடியாது. அந்த நேரம் நமக்கு தெரியணும். மேற்கு திசை காற்று வீக் ஆகிறது, அதே சமயத்தில் அந்த இடத்துல காற்று முறிவு ஏற்படுறதுலாம் வந்து நமக்கு தெரிஞ்சிட்டுனாக்கா நம்ம மழையை கன்ஃபார்ம் பண்ணிடலாம். ஸோ மழை நிச்சயமாக பதிவாகும் அடுத்து வரக்கூடிய நாட்களில். நீங்கள் நம்பிக்கையுடன் காத்துருங்க, கவலையே கொள்ள வேண்டாம். அதுக்கப்புறம் வெற்றிவேல் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் சின்ன சேலம் ஏரியாவில் ரெயின் இல்லை ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. வரும் ப்ரோ, வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். ஹரிகிருஷ்ணன் அப்படிங்கிற நண்பர் வந்து Tirunelveli no rain till today அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. இந்த சூழ்நிலைகளே பார்த்தீங்கன்னா திருநெல்வேலிக்கு ரொம்ப சாதகமான அமைப்புன்னு சொல்ல முடியாது. நமக்கான காலகட்டம் என்பது இருக்கிறது, வருங்காலத்தில் வரும். ராமசாமி முத்துசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து ஈஸ்ட் ராஜபாளையம் நத்தக்காடு மழைன்னு போட்டு அப்பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. மழைக்கான வாய்ப்புகள் இனி வரக்கூடிய நாட்களிலும் இருக்கிறது. ராஜபாளையத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய பகுதிகள் மற்றும் ராஜபாளையத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு. ராஜாராம், விழுப்புரம் செஞ்சி மழை எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. ஸோ விழுப்புரம் செஞ்சி மற்றும் அதன் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் திண்டிவனம் மாதிரியான இடங்களிலும் மழையானது இடியுடன் கூடிய மழையாக பதிவாகும். இனி வரக்கூடிய நாட்களிலும் அந்த மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கடந்த சில நாட்களிலும் அந்த மாதிரியான மழை தான் அங்கு பதிவாக இருக்கிறது. சரவணகுமார், பாபநாசம் மணிமுத்தாறு டேம், திருநெல்வேலி டேம் நிரம்புற நார்மல் ரெயினாவது பெய்யுமா? பெய்யும் பெய்யும் ப்ரோ. ஸோ அந்த அணைகள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நிறைஞ்சிடும், அதெல்லாம் கவலைப்படாதீங்க. ராஜாராம், விழுப்புரம் நள்ளிரவு மட்டுமே மழை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆமாம், நள்ளிரவு நேரத்தில் சமயத்தில் அங்கே மழை பெய்யுது. இன்றைக்குமே அப்படி தான் இருக்கும். கிட்டத்தட்ட இரவு நேரத்தில் தான் அந்த ஒரு கண்டிஷன் வந்து ஃபேவரபுளாக வரும். பார்க்கலாம் அன்றைக்கி எந்த டைமில் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி. அவ்வளோதான் தோழர்களே, இத்தனை கருத்துக்களை தான் நீங்கள் முன் வச்சுருக்கீங்க. உங்கள் கேள்விகளுக்கு பதில் வழங்கியிருக்கேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்களின் மாணவி. நன்றி, வணக்கம்.